காமிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்ட் ஐயோ அசால்ட்டா எல்லா பிரச்சனையும் லெஃப்ட் ஹேண்ட்ல தான் ஹேண்டில் பண்ணுவோம் ஆனா இந்த அக்கில பாத்துக்கணும்னா தான் லெஃப்ட் ரைட் அப் டவுன் எல்லாமே தேவைப்படுது முடியலடா பாட்ட கூட நிம்மதியா பாட விட மாட்டேங்கிறாங்க இங்க போயிருப்பான் அவங்க கிட்ட வேற வாட்டர் பாட்டில கொடுத்தோமே டேய் ஏதாச்சும் குடிச்சிருப்பானோ அக்கே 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 இல்லையா முடிலடாப்பா இவனை பாத்துக்கிறதுக்கு பொறுப்பெடுத்து வீடு ஏறி ஏறி இறங்கி யாரா இவங்களை இவ்வளவு பெரிய வீடு எல்லாம் கட்ட சொன்னா சபா நம்மளே மட்டும் தான் சின்ன வயசுல தலை பண்ணிப்போமா பாவம் அம்மா சிறுவா போய் தேடுவோம் அப்பா ஐயோ உம் பாவி! உள்ளிச்சானா

தண்ணி குடி தண்ணி என்னக்கா இது மாத்திரடா இதெல்லாம் போட்டாதான் சரியாகும் இந்த போட்டுக்கோ போட்டே ஆகணுமா அக்கா சொல்ற போடுறா சீக்கிரம் குடிச்சிரு குடிச்சிருச்சிரு கார்டூன் பாப்பா மாட மேல போய் ஆ பார்க்கலாம் வா வா வா